வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் வந்து லைனிங்கில் கட் பண்ணி ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே கிளாத்தில் ஆறுக்கு ஆறு, அஞ்சுக்கு அஞ்சு, நாலுக்கு நாலுங்கிற மாதிரி சதுரமான பீஸை மூணு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒவ்வொரு பீஸையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் இன்னொரு முக்கோணமாக ஒவ்வொரு பீஸையும் ரெண்டு டைம் முக்கோணமாக மடக்கி அதுக்கப்புறம் நம்ம அந்த கார்னரை ஸ்டிச் பண்ணிக்கணும். அது மாதிரி மூணு கிளாத்தையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொன்றையும் வந்து நம்ம அதுக்கு மேலே மேலே வச்சு ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி வச்சு பின் பண்ணிக்கிங்க. பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி அதில் வந்து நம்ம இந்த பீஸை என்ன பண்ணணும் அப்படின்னா சென்டராக வைக்கணும். சென்டராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மேலே ஸ்டிச் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு நான் சென்டரில் தையல் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு சென்டரில் தையல் போட்டுருங்க. தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்லீவுக்கு இன்னும் இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்லீ அதே கலரில் கால் இன்ச்சு லேஸ் வாங்கி ஸ்லீவோட பாட்டத்தில் வச்சுருக்கேன். பாட்டத்தில் வச்சு ரெண்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு முக்கோணமாக நம்ம மேலே ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு கார்னர்லேயும் வந்து ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு தைச்சிருக்கேன். தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கீழே வந்து சும்மா ப்ளெயினாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு கோல்டன் கலர் பட்டன் எடுத்துகிட்டு அப்புறம் அதே ஸ்லே கலரில் வந்து ஒரு பெரிய பட்டன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டு அதுக்கப்புறம் அந்த கோல்டன் கலர் பட்டனு, அதுக்கப்புறம் வந்து பெரிய பட்டன் வச்சு அதுக்கப்புறம் திருப்பி கோல்டன் கலர் பட்டன் ஸ்லீவ் பாட்டத்துலேருந்து ஈவன் பண்ணி நான் க வச்சுருக்கேன், வச்சு தைச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து பிளவுஸ் நெக் டிசைன் தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து நான் தச்சு முடித்த ப்ளவுஸில் தான் வந்து லேஸை வச்சு ஒரு சின்ன சிம்பிளான டிசைன் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி நான் தைச்சிருக்கேன். கீழே மட்டும் அந்த ஷேப் வர்ற மாதிரி கட் பண்ணி தைச்சி ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கால் இன்ச் லேஸை வந்து நம்ம அதில் வந்து வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கழுத்தை சுற்றி அட்டாச் பண்ணும்போது நம்ம ப்ளவுஸை வந்து அந்த கழுத்து சைடை வந்து இழுக்கலாமே தவிர லேஸை எக்காரணத்து கொண்டு இழுக்கக்கூடாது. லேஸை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு லூஸ் விட்டே தான் அடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கர்வ் சைடெலாம் வந்து கரெக்டாக வந்து தூக்கிட்டு நிற்காம கரெக்டாக படியும். அதுக்காக தான் அந்த கர்வ் சைடில் லைட்டாக நம்ம இழுத்து கொடுத்து நம்ம லேஸை வந்து லூஸ் கொடுத்து அடிக்கணும். நான் அந்த வீடியோலாம் காமிச்சிருப்பேன்.
அதே மாதிரி நீங்கள் லூஸ் கொடுத்து அடிங்க. எக்காரணத்தை கொண்டும் கழுத்து அடிக்கும்போது வந்து இழுத்துறாதீங்க. இழுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த ஷேப்பே வந்து ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது அந்த ஷேப்பே கிடைக்காது. அதனால் கொஞ்சம் லூஸ் விட்டு அடிங்க. அடித்து முடித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு பேப்பரில் வந்து ஓவல் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து அந்த டிசைனோட அந்த சென்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு வச்சு ஷேப்பாக வச்சு நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கார்னர்லேயும் அந்த பேப்பரை வச்சு நான் வரைஞ்சிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பேப்பரில் நம்ம கட் பண்ணி அதை ஷேப் கொடுத்திங்கன்னா தான் கரெக்டான ஷேப் கிடைக்கும். அதனால தான் அதுலேயும் வந்து நம்ம கழுத்துக்கு கொடுத்தோம் இல்லையா, அந்த இதே வந்து நான் அந்த டிசைனுக்கு சுற்றி நான் கொடுக்க போகிறேன். கொடுக்கும்போதும் வந்து அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வெளி சைடு தான் அடிக்கணும். அந்த கேன் அந்த லேஸை வச்சு சுற்றி அடிக்கும்போது கே அந்த லேஸை வந்து லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து தான் அந்த ஷேப் வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அதேமாரி மூணு சைடு நீங்கள் அந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி உள்ளே வந்து இன்னொரு ஸ்டிச்சு டபுள் ஸ்டிச் போட்டிங்கன்னா தான் பார்க்க நீட்டாக இருக்கும். அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு இதுவும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு பெரிய பட்டனை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பெரிய பட்டன் எடுத்து அந்த கிளாத்லேயே வச்சு நல்லா சுற்றி எடுத்து அதை வந்து சென்டரில் நான் அது கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு அப்புறம் சின்ன சின்ன பீட்ஸை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உள்ளே வந்து நான் ஒரு நாலு பீட்ஸு சென்டரில் கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு மூணு மூணு பீட்ஸு வந்து ஒவ்வொரு இதுலேயும் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரி ஒர்க்கு டிசைன் மாதிரியே இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து not design தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நாட்டு வந்து சதுரமான பீஸ் வந்து மூணு சதுரமான பீஸ் எடுத்துக்கணும். ஒன்று நாலரைக்கு நாலரை, ஒன்று மூன்றரைக்கு மூன்றரை, அதுக்கப்புறம் ரெண்டரைக்கு ரெண்டரை வந்து நம்ம மூணு பீஸ் எடுத்துக்கிட்டு மூணையும் வந்து முக்கோணமாக மடக்கி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரிய பீஸு, அதுக்கடுத்த பீஸு சின்ன பீஸ் நம்ம வைக்கும்போது ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே தள்ளி வைக்கணும். அதேமாரி மூணாவது பீஸ் வைக்கும்போதும் திருப்பியும் அரை இன்ச் மேலே தள்ளி நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு பார்த்தோம்னா மேலே கார்னர் வந்து மூணு வந்து ஈவனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மேலே உள்ள அந்த சின்ன பீஸை ஃபஸ்ட்டு வந்து பாதியாக மடக்கிக்கணும். மடக்கிட்டு ஒரு சைடில் மடக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு காவாசி கீழே மடக்கிக்கணும். அதே மாதிரி அந்த மூணு பீஸையும் ஒன்று போல் அந்த மாதிரி மேலே மடக்கி திருப்பி காவாசி கீழே மடக்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னரில் வரும்போது அதே மாதிரி தான் மடக்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் பீசரெல்லாம் கட் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து நாட்டு வச்சு அதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அந்த பீசர் இருக்கிற சைடு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு திருப்பினிங்கன்னா திருப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்து திருப்புங்க. திருப்பிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து நான் எக்ஸ்ட்ரா இன்னும் இது பண்ணுறதுக்கு அழகு சேர்க்கறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதே கலரில் ப்ளவுஸ் கலர்லேயே வந்து கொஞ்சம் வாங்கி அதை வந்து நான் கீழே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.